இருந்த இடத்துக்கு ஐம்பது மைல் தள்ளி ஒரு செகண்ட்ல போயிட்டான். ஒரு செகண்ட்ல. இங்க ஒருவேளை உங்களுக்கு தகராறுகள் இருக்கலாம். உங்களுக்கு இப்ப இந்த நான் இப்படி ஆவுளியாக்கள் உண்டு, ஆவுளியாக்கள் எனக்கு அர்த்தம் தெரியாது, சொன்னாங்க சொல்றேன். அதாவது பிலிப்பை போன்ற வேதத்தில் சொல்லப்படுகிற எட்டாவது அதிகாரத்தில் சொல்லப்படுது, அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரத்தில் சொல்லப்படுது, பிலிப்பு அப்புறம் காணப்படவில்லை. பின்பு எங்கேயா போனா பிலிப்பு ஹோட்டல்ல போயிருந்தா அந்த வருஷம் வாசிங்க பாருங்க, எட்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கை எட்டாம் அதிகாரம் வாசிங்க. எட்டு எத்தனை வருஷம் பாருங்க. பிலிப்பு அந்த சந்தோஷத்தோட திரும்பி போனாங்க அப்படி சொல்லியிருப்போம். அது வாசிங்க.
அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின
அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார்.
கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோட தன் வழியே போனான்.
அப்புறம் காணாமல் அவன் நான் தான் எடுத்தேன் கடவுளா இருந்தவன் சந்தோஷத்தோட போயிட்டான். அடுத்து
பின்பு அசோத்திலே காணப்பட்டு.
ஆஸ்தோத்திலே காணப்பட்ட ஐம்பது மைல் இருக்கு ஆஸ்தோத்துக்கும் அவன் அங்க அந்த மனிதனுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்த இடத்துக்கும் ரெண்டு செகண்ட்ல போயிட்டான். அப்படியான உத்தமர்கள் Islam த்தில் உண்டு. யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த ஆவிக்குரிய சரீரம் மனிதனுக்கு உண்டு. நான் நேற்று உங்களுக்கு சொன்ன ஏழாவது நிலையை கடந்த மனிதன் இந்த ஆவியின் உடலுடன் கடந்து போவான். எங்களுக்கு ஒரு ஆதாரமாக பிலிப்பு எனப்பட்ட ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் பரிசுத்தாவியால் ஆளப்பட்டு அக்னி அபிஷேகத்தை பற்றி நான் சொன்ன ஏழாவது இல்ஹாம் என்ற நிலைக்குள் வந்து கடந்து போனான். அவனுடைய சரீரம் கடந்து போச்சு. அந்த உடல் எப்படி ஆவியால் அரைந்து போச்சுன்னு எனக்கு தெரியாது. இயேசு கிறிஸ்துவும் அப்படி ஆனார். இயேசு கிறிஸ்துவும் அப்படி ஆனார். கீழே இருந்து மலையில இருந்து காணப்படாம உயர போயிட்டாரு. நீங்க உங்களுக்கு தெரியும் போயிட்டாருன்னு சொல்லி. எப்படி ஒரு பாடி கரையில மேல போவான்? எப்படியா ஒரு மனிதனுடைய பாடி கரையிலிருந்து மேல போவான்? போய் பார்க்கலாமா? போவீங்களா? நான் இன்னும் நாற்பது சதவீதம் சுத்தமா ஆயிட்டா கூட நான் போவேனா? போக முடியுமா? உடலில் சரீரம், அவர் ஆண்டவர் சொன்னார், எனக்கு எலும்பு தோலும் இருக்குது, ரத்தமும் இருக்குது, சதையும் எலும்பு இருக்குது, எப்படி அவர் போவாரு? இந்த நிலை ஒன்று இல்லாவிட்டால், பரிசுத்த உடல் ஒன்று இல்லாவிட்டால், ஆத்மீக சரீரம் ஒருவனுக்கு இல்லாவிட்டால் எப்படி மேலே போவான்? இயேசு கிறிஸ்து மேலே போனார் இந்த உடலுடன், புகழ் உடல் உடலுடன். அந்த நித்திய ஜீவனுக்குள் அவர் பிரவேசித்தார். அல்லாஹ்வின் அளவில் உயர்த்தி கொள்ளப்பட்டார். இப்படிதான் உயர்த்தி கொள்ளப்பட்டார். இப்ப நான் கடந்து வர்றேன். தம்பி அவர் வரலையா? அவருக்கு நான் கை கொடுக்கறதுக்காக தான் நான் எதிர்பார்க்கிறேன். இவரையும் சேர்த்து பிடிச்சி, இவரு நாத்திகர், இவரை இப்ப நான் முஸ்லீமாக்க போறேன். இவரை நான் முஸ்லீமாக்க போறேன். எதை கொண்டு? அந்த கழுத்தை கொண்டு. கழுத்தை கொண்டு இவரை முஸ்லீமாக்க போறேன். கதையை கழுத்தை போட்டு இழுக்க போறேன். இவர் கல்யாணம் பண்ணா மூணு முடிச்சு போடுவாரு. அந்த தாலிக்குள்ள மூணு பிரிவு இருக்கும். தாலி பிடி போடுறா இல்லையா, முறுக்கி தான் கட்டுவாங்க. மூணு கட்டு கட்டுவாரு. கண்டிப்பா சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவார். மனைவியோடு கூட, நானும் என் மனைவியோடு கூட, தம்பி Jainul மனைவியோடு கூட, எங்கள் குடும்பங்களோடு கூட, நாங்கள் மூன்று பேரும் ஒரு இடத்துல நீங்க பாப்பீங்க, எங்களுக்கு முன்னால் நீங்க இருப்பீங்க, எல்லாரும் வருவீங்க ஆண்டவர்கிட்ட. அந்த நம்பிக்கையோட நான் கடந்து போறேன். எனக்கு ஒரு ஆ இன்ஷா அல்லாஹ், பிரைஸ் the Lord.
நான் அவர் வர்ற வரைக்கும் காத்திருக்கிறேன். அவருக்கு குறிப்பா அவர்கிட்ட பேசுறேன். அவருக்கு இப்ப நான் சந்தோஷப்பட முடியாது சில வார்த்தைகளை சொல்ல போறேன். சொல்லலாமா? அதான் வர்ற வரைக்கும் காத்திருக்கணுமா? நான் இதை நான் கடந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆ சரி, நான் கடைசியில் முடிக்கும் போது அவரை கையை கோர்த்து நாங்கள் மூணு புறப்பட போறோம் பரலோகத்துக்கு. கடவுள் கொள்கை. இன்னைக்கு இருபது ஒன்பது தொண்ணூறுல Jainul Abdeen அவர்கள் ரெண்டாவது கோர்ஸ்ல ரெண்டு ரெண்டு மணி வேலைக்குள்ள கடவுள் ஒருவரே என்று சொன்னார். உண்மையாகவே உண்மை, சத்தியமாகவே சத்தியம், கடவுள் ஒருவரே தான். Quran பன்னிரெண்டு ஒண்ணு ஒண்ணு நல்லா சொன்னார். உண்மையாகவே சத்தியம், பைபிளும் சொல்லுது, நானும் சேர்த்துக்கிறேன், கடவுள் ஒருவர் தான், கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். கடவுள் இருக்கிறார் தான். உண்மையாக உண்மை. Jainul Abdeen சொன்னது சத்தியமே சத்தியம், உண்மையே உண்மை. நான் முஸ்லீமாக கிறிஸ்தவனாக இருந்து கிறிஸ்தவன் முஸ்லீம் ஆகிய Jainul ஆப்தீனை கொண்டு நடுவராகிய கிறிஸ்தவ கிறிஸ்தவ முஸ்லீம் ஆகிய நடுவரை கொண்டு எங்களுடைய Tamil தெய்வத்தின் மீது, இந்த Tamil பரம்பரையின் மீது எங்க நாங்கெல்லாம் அன்னைக்கு கிறிஸ்தவனாக தான் இருந்தோம், முஸ்லீமாக தான் இருந்தோம். இந்த திராவிட நாட்டுல, இந்த திருவிடத்துல, இந்த பரிசுத்த பூமியில, இதுதான் அந்த பாண்டிய நாடு. இந்த திருவிடத்துல நாங்கெல்லாம் எங்களுடைய பாண்டிய ராஜா காலத்துல நாங்க தான் இதை ஆண்டுகிட்டு இருந்தோம். நாங்க தான் இந்த Islam ஆகவும் கிறிஸ்தவர்களாகவும், அதாவது நாங்க சொல்லுகிற இந்த வேதத்துக்குள்ள இருந்தோம். இந்த வேதம் இங்க இருந்து வரல, இங்க இருந்தா புறப்பட்டு போச்சு. இங்கதான் நாங்க இருந்தோம், இங்கதான் ஓங்கிற சத்தம் வந்துச்சு, இங்கதான் அகர உகரம் எல்லாம் வந்துச்சு. பிள்ளை அழைக்கிற வா ஊன்னு சொல்றது இந்த மூச்சு இங்கதான் வந்துச்சு. தமிழுங்கிற எழுத்து இங்கதான் தொடங்கிச்சு. ஒரு பிள்ளையும் அம்மாங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை அழாது. மம்மின்னு சொல்லி ஒரு பிள்ளையும் அழாது, அம்மான்னு தான் முதல்ல சொல்லும். இந்த பேய் மக்கள் சொல்லிக் கொடுத்தாதான் அடுத்தடுத்த வார்த்தை சொல்லி மம்மி எழுவ மாட்டேன்னு சொல்லும். இல்லைன்னா அது அம்மானு தான் சொல்லும். அகரம் தான் தொடங்கிச்சு. அகர உகரம் எல்லாம் ஓங்காரமாக விரிந்தது. இந்த தமிழில் தான் அனைத்து மொழியும் வந்தது. அரபி மொழி Tamil மொழியின் பிரதிபலிப்பு. நீங்க அரபி மொழிக்கு முக்கியத்துவம் நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். என்னுடைய மொழியில, என் தாய் மொழியில இந்த திருக்குறள் வந்ததுக்கு நான் சந்தோஷப்படுறேன். ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த Tamil மொழியில் இருக்கிற Quran ஐ நீங்க படிக்கணும். உங்கள Quran கூட இருக்காத வீடு இருக்குன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பொட்டலம் கட்டி தலைக்கு மேல தொங்க வச்சிருக்கீங்கன்னு தெரியும். பச்சை துணியில அநேக கட்டி தொங்க வச்சிருக்கிறீங்கன்னு தெரியும். அதுக்குள்ள பூச்சியும் புழுவும் இருக்குன்னு தெரியும். அது பொட்டரிச்சு போயிருக்குன்னு தெரியும். அது கருத்து வெளியெல்லாம் கருத்து கருமுண்டமாயிருக்கு தெரியும். புகை பிடிச்சிருக்குன்னு தெரியும். நான் பார்த்துருக்கேன், ஆயிரம் முஸ்லீம் மத்தியில போயிருக்கேன், ஆயிரம் இமாம்களை பார்த்திருக்கேன், கலாசாலைக்கு போயிருக்கேன், அரபு கல்லூரிக்கு போயிருக்கேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாது இமாம்களுக்கு. நீங்க சொல்லுவீங்க இனி Quran ஐ படிங்க வாலிபர்கள் தான். எங்களை போல கிழவனா பண்ண பிறகு சாக போற காலத்துல சங்கரா சங்கரன்னு கூப்பிடாதீங்க. கண் இருக்கிற போது கடவுளை பாருங்க. வாலிபர்களே உங்களை எல்லாரும் நான் வாழ்த்துறேன். இந்த சத்தியத்தை கேட்டுவிட்டு உங்களை நான் ஆண்டவருக்குள்ள துதிக்கிறேன். Quran ஐ படிங்க, Tamil ல எழுத சொல்லி படிங்க. Quran அரபி அரபி அரபின்னு சாகாதீங்க. அரபில கடவுள் இல்லை, Tamil தான் முதல் கடவுள். Tamil எழுத்து தான் ஓ ஆ ஊ தான் கடவுள்.
தமிழகம் தான் கடவுள் திருவலம். இந்த தமிழகம் இங்க இருந்து ஆபிரகாம் ஊர் வரைக்கும் கடந்து இருந்தது திராவிட நாடு. இந்த திருவிடம் ஆபிரகாம் வரைக்கும் இங்க இருந்து கடந்து இருந்தது. இங்க ஒரு பயனும் இருக்கல. தமிழன் தேவை, யாவானின் சந்தையை தேவை, இங்க யாரும் இருக்கல. யாவானுங்கிறது என்னுடைய குடும்பத்துக்காரன். இந்த நாட்டை பாண்டிய நாட்டை ஆண்டான் சரித்திரம். பாண்டிய நாடு பிடுங்கப்பட்டு தொள்ளாயிரம் வருஷத்துல எல்லாரும் ஆதிக்கிட்ட அடிமையானாங்க. அதாவது பொம்பளையால கெட்டு போனானுவன். அவன் பொம்பளைகளை பிடிச்சிட்டு ராஜா பொண்டாட்டி நாண்டு பத்து பொண்டாட்டி பதினஞ்சு பொண்டாட்டி பிடிச்சிட்டு மாட தெருவுக்குள்ள போனான். ராஜா மாட தெருவுக்குள்ள போனதுனால ஜனங்களெல்லாம் அடிமையானாங்க. நாமெல்லாம் அவன் காலை பிடிச்சிட்டு கும்பிடுறோம். புரிஞ்சுதா? இதுதான் சத்தியம் வெல்லும், Islam வெல்லும், கிறிஸ்துவம் வெல்லும். நம்ம தம்பி கிறிஸ்துவ முஸ்லீம் ஆகிவிட்டார். இறைவனை கண்டு கொண்டார். உள்ளத்தில் இப்பொழுது பதித்துவிட்டேன். உங்களில் யாரையும் பதிக்காவிட்டாலும் என் தம்பியை, என் உடம்பிறப்பை, என் சகோதரனை, என் Tamil தம்பியை, என் Tamil வித்தை நான் ஆண்டவனுக்காக சம்பாதித்துக் கொண்டேன். அடுத்து இங்கே நிறைய சத்தியத்தை சொல்லுவார். நடுவர் சொல்ல வரும்பொழுது நம்மோடு கூட மரலோக ராஜ்யத்திற்கு வருவார். அவர் உயிரோட இருங்கே இருந்து கொண்டிருந்தால் இந்த நாட்டை ஆளுவார். கடவுளுக்குள் கடவுளுக்குள் இங்க இருக்கிற அக்கிரமம் முடித்த மக்களை நிச்சயமாக இவர் ஆளுவார். ஆண்டவர் இவரை தெரிந்து கொண்டிருக்கிறார். இவர் இப்படியான கூட்டங்களுக்கு நம்ம கடந்து போவார். சத்தியத்தை அறிந்து கொண்ட இவர் இனிமே சும்மா இருக்க முடியாது. ஜீவன் ஊருக்குள்ள வந்த பிறகு என்ன செய்யும்? ஜீவன் உள்ள வந்துட்டா சும்மா இருக்காது. அது என்னத்தையாவது பண்ணணும். உயிர் உள்ள வந்துட்டா அது எதையாவது பண்ணும். இவர் பண்ணுவாரு. அதைத்தான் தம்பி சொன்னாரு. Quran ரெண்டு இருபத்தி ஒண்ணுல இருந்து கடவுள் ஒருவரேன்னு சொல்லி முடிச்சாரு. கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னாரு. அல்லாஹ் தேவையற்றவன்னு சொன்னாரு. உண்மைதான். அந்த வசனங்கள்லாம் அவர் சொல்லி முடிச்சாரு, நான் சொல்லல. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கடவுளை நம்புகிறவன் என்ன செய்யணும்? ஏழைக்கு இறங்க வேண்டும் பைபிள் சொல்லுது. தம்பி சொன்னாரு, ஒன்னு அடுத்தாருக்கு ஒன்னு இருக்கிற பங்கிட்டு கொடுன்னு சொன்னாரு. வேதம் சொல்லிச்சு, உனக்கிட்ட ரெண்டு இருந்தா உங்களுக்கு சொல்லுது நாற்பதுல ஒண்ணு கொடுக்க சொல்லி இல்லையா? வருஷத்துல ரெண்டு சதவீதத்தை கொடுக்க சொல்லியிருக்கு. கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும் ஐயா, கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும். இப்படியாக கடவுளை ஊழியத்தை செய்யற பிள்ளைகளுக்கு ஊழியத்தை செய்யும்படி இந்த ஹாலை வாங்குறதுக்கு நீங்க பணம் கொடுக்கணும். தம்பி அப்படி பணம் கேளான்னு சொன்னாரு. இது எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? இந்த கடவுளுடைய ஊழியம் மனுஷன் சாவரக்கா பிறந்திருக்கிறோம், செத்து மண்ணா போறக்கா பிறந்திருக்கிறோம். அங்க போய் யுகா யுகா யுகமாய் வாழ போகிறோமே. இந்த எண்பது வருஷம் வாழ்ற ஊருக்கு எவ்வளவு பணம் செலவழிக்கிறீங்க? அந்த ஊருக்குள்ள போறதுக்கு இந்த மாதிரி நண்பர்களுக்கு செலவு பண்ணா என்ன தப்பு? இது தப்பு இல்ல. தர்மம் கேட்கல அவங்க. நீங்க எனக்கு தர வேண்டாம், அவர் செய்கிற ஊழியங்களுக்கு கொடுங்க. அப்பதான் கடவுள் உங்களை நேசிப்பான்.
அந்த இடத்துக்கு ஏழைக்கு இறங்குறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்குறான். நல்லா சொல்லியிருக்குது Quran ல சொல்லுது, தம்பி சொன்னாரு. அதே காரியம் பைபிளில் இருந்துதான் அங்க எழுதப்பட்டதுன்னு நான் நம்புறேன். இதுதான் எனக்குள்ள ஒரே ஒரு தவறான காரியம். எங்க இந்த பைபிளுக்குள்ள சத்தியவேதத்தில் இருக்கிற காரியத்தை முகமது படிச்சுக்கிட்டு அதாவது தெரிஞ்சுக்கிட்டு அங்க எழுதி புட்டு வச்சிருக்கிறாருன்னு எனக்கு ஒரு ஆசை அப்படி சொல்றதுக்கு. அது எப்படி உண்மை எப்படி இருக்கட்டும், எனக்கு அப்படியே அந்த Quran மேல எனக்கு அன்பு வந்த காரணம், நான் படிச்சுக்கிட்டு இருக்க வேத புத்தகத்துல இந்த சத்தியம் அங்கே இருக்குதா, கடவுள் ஒருவன் சொல்லி இருக்குதா, நீ ஏழைக்கு இறங்கு, கர்த்தரு கடன், ஏழைக்கு இறங்குறான் கர்த்தரு கடன் கொடுக்குறான்னு சொல்லி இருக்குது. அங்கேயும் சொல்லியிருக்கு, இங்கேயும் சொல்லியிருக்கு. நான் பேசிக்கிட்டு இருந்த காரியம்னா அங்கேயும் சொல்லியிருக்கு, இங்கேயும் சொல்லியிருக்கு.